அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இது எதற்கான பதிவுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆனி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி எந்த நாளில் வருது, திதி நேரம் எவ்வளவு இருக்குது, எந்த மாதிரி பூஜை செய்யணும், என்ன பரிகாரம் செஞ்சால் நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும் என்பது குறித்து நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. ஒரே நேரத்திலேயே நம்முடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அன்னை வந்து முடிவுக்கு கொண்டு வந்துடுவாங்க. சரி, அதனுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர்த்துக்கு நிலை நிறைய விதமான பிரச்சனைகள் வந்து இருக்குது. சில பேர்த்துக்கு பண பிரச்சனை, இந்த பணம் கிடச்சிச்சின்னா போதும் என் பிரச்சனையெல்லாம் தீந்துரும், ஏன்னா கடங்காரங்க வீட்டுக்கே வந்து கேட்குறாங்க, ரொம்ப அவமானமாக இருக்குது, திடீர் செலவுக்கு பணம் கிடைக்க மாட்டேங்குது, குழந்தைங்களுக்கு இப்போ ஏதாவது வாங்கி கொடுக்கணுன்னா முடிய மாட்டேங்குது, ஏதாவது ஒரு நல்லது கெட்டதுக்கு போகணும் அப்படின்னா கூட கையில் வந்து பணம் இருக்க மாட்டேங்குது அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டு வாடகை கொடுக்கறதுக்கு கூட வந்து பணம் இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஹவுஸ் ஓனர் வீட்டையே காலி பண்ண சொல்கிறாங்க அப்படின்ட்டுலாம் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், வலி வேதனை காரணமாக இரவெல்லாம் தூங்காமல் விழிச்சிட்டு இருக்கிற மாதிரி வரும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா மனசு ரொம்ப பாரமாக இருக்கும், எதையோ இழந்துட்ட மாதிரி ஒரு மாதிரியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பித்து பிடிச்ச மாதிரி பிரம்ம பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் முகம் வந்து சோகமாகவே வந்து வச்சுக்குவாங்க, எதையோ பறி கொடுத்த மாதிரியே வச்சுக்குவாங்க. அதாவது என்ன பிரச்சனைன்னு அவங்களுக்கு வெளியில கூட சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒன்றா நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லைன்னா சொல்ல தெரியாத பிரச்சனைகள் இருக்கலாம். என்னன்னு தெரிஞ்சாதானே அவங்களாலையும் சொல்ல முடியும், அந்த மாதிரியும் இருக்கலாம். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்றை செய்யலாம் அப்படின்னு நினைப்பாங்க, அதில் ஏதாவது ஒரு தடை வந்துடும். இன்னும் சில விஷயங்கள் வந்துட்டு கரெக்டாக சக்ஸஸ் ஆகிற ஸ்டேஜில் ஃபெயிலியர் ஆகிடும். எல்லாம் கூடி வந்துச்சு, யார் கண்ணு பட்டுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டுலாம் வந்து நினைப்பாங்க. இது போல் பண பிரச்சனையிலேருந்து பல பிரச்சனைகள், அது எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி. இப்போ நான் சொன்னது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு தான். இது தவிர உங்கள் வீட்டில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சரி, அது இப்போ கணவன் மனைவி இஷ்யூவாக இருக்கலாம், வீட்டில் ஏதாவது சண்டை வந்துட்டே இருக்குது, இல்லை கணவர் வந்து வேற ஒரு பொண்ணோட தொடர்பில் இருக்காங்க அப்படின்ட்டு உங்கள் மனசை வருத்துற மாதிரி எந்த மாதிரி கஷ்டம் வந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை செய்யறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னாவே போதும். நீங்கள் இந்த வாரம் செய்ய முடியலைனாலும் அடுத்த வாரம் தாராளமாக செய்யலாம். இப்போவே தான் பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை.
இதுக்கு தீட்டு ஒரு பொருட்டே கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் நிறைய பேர்த்து வீட்டில் அசைவம் செஞ்சுருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க, அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. தாராளமாக இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கி இருந்தாலும் செய்யலாம். ஆனால் விடுமுறைக்காகவோ இல்லை இப்போ சண்டேங்கிறதுனால எங்கேயாவது அவுட்டிங் போயிருந்தீங்கன்னாவோ அங்கேருந்து இதை வந்து செய்ய முடியாது. நீங்கள் தங்கி இருக்கிற வீட்டில் நீங்கள் தூங்கக்கூடிய அறையில் தான் வந்துட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். ஒன்றா பெட்ரூமில் வந்து செய்யுங்க. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் பெட்ரூம்னு தனியாக இருக்காது, ஒரு கிச்சன் ஹால் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. ஹாலில் தான் ஃபேமிலியோடு படுத்துக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க படுக்கக்கூடிய அந்த ஹாலில் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. எங்கே தூங்குறீங்களோ அங்கே வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். விடியும் பொழுதுலேயே உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகிறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. அற்புதமான மெத்தடு. நம்பிக்கையோடு பண்ணும்போது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தவிடுபொடியாகும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நீங்கள் நேரம் காலம்லாம் எதுவுமே பார்க்க தேவையில்லை. அதனால் நீங்கள் வீடியோ பார்த்த உடனேயுமே கூட செய்யலாம். இல்லைன்னா இரவு தூங்குறீங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் கூட இதை செஞ்சுட்டு நீங்கள் தூங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு பூண்டு பல் வந்து தேவைப்படுது. இந்த பூண்டுக்கு பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணக்கூடிய சக்தி உண்டு அப்படின்னு சொல்லலாம். என்ன இதனுடைய காரத்தன்மை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி. அதே போல் இந்த பூண்டில் வந்துட்டு சாறு இருக்குது இல்லையா, பொதுவாக இது போல் காரத்தன்மையோட சாறு வரக்கூடிய பொருட்களை நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா அது இம்மீடியட் ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நிறைய கண் திருஷ்டி பரிகாரங்களுக்கு இந்த பூண்டு தோலை கூட பயன்படுத்துவாங்க. தோலுக்கே இவ்வளோ சக்தினா பூண்டுக்கு எவ்வளவு இருக்கும்னு நீங்களே நினச்சி பாருங்கள். இதில் தோல் நீக்காத ஒரு நாலு பூண்டு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா நாலு கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த கிராம்புக்கு வந்து பண தடையை நீக்கக்கூடிய சக்தி உண்டு. வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றலை விரட்டி அடிக்கக்கூடிய சக்தியும் உண்டு. இதுவும் பார்த்திங்கன்னா காரத்தன்மை உள்ளது தான். இப்போ இதை தனித்தனியாக நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போதே அற்புதமான பலனை கொடுக்கும். அப்படிங்கும்போது ஒரு சேர ஒரே நேரத்துலேயே நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு என்னுடைய ரிசல்ட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாக நம்முடைய பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த கிராம்பு நல்லா மொட்டோடு இருக்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு சிலது பார்த்திங்கன்னா அந்த மேலே மொட்டு இல்லாமல் காம்பு மட்டும் இருக்கும், அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா முழு கிராம்பாக எடுத்துக்கோங்க. இப்போ வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல இருந்து உட்காந்துக்கோங்க. நீங்கள் எந்த டைரெக்ஷன் பார்த்து வேணாலும் உட்காந்துக்கலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீந்துடணும் அப்படிங்கிறத உங்கள் மனசில் நல்லா டைட்டாக வந்து நிறுத்திக்கோங்க. நிறுத்திட்டு ப்ளூ கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் இப்போ சொல்கிற நம்பரை இந்த பூண்டு பல்லில் வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. Three nine eight three nine eight. ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த நம்பர் தான். இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் அந்த பூண்டு பல் தோல் இருக்கு இல்லையா, அது மேலேயே வந்துட்டு நீங்கள் நல்லா வந்து எழுதுங்க. நாலு பூண்டு பல் தோல் இது மேலேயும் எழுதுங்க. எழுதிட்டு இதுதான் வந்து இப்போ உங்களுடைய பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதை நம்ம நீக்க போகிறோம். இப்போ நாலு கிராம்பு எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு பூண்டு மேலேயும் இப்போ நம்ம எழுதியிருக்கோம் இல்லையா, அது மேலேயும் நீங்கள் ஒரு கிராம்பை வந்து நீங்கள் குத்தி வைக்கிறீங்க. அதாவது அந்த காம்பு பகுதி வந்து அந்த பூண்டுக்குள்ளார பதியிற மாதிரி நல்லா அழுத்தி டைட்டாக வந்து நீங்கள் குத்தி வைங்க. ஒரு செடி நட்டு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு நல்லா குத்தி வைங்க. நாலு பல்லுலேயும் நாலு கிராம்பு வந்து நீங்கள் குத்தி வச்சுடுங்க. குத்தி வச்சுட்டு இப்போ உங்களுடைய கையில் வந்து அதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்னை பிடிச்ச கஷ்டங்கள் அது எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சரி, அது எல்லாம் இன்னைக்கோடு நீங்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வந்து உங்களுடைய குலதெய்வத்தையும் நம்முடைய வாராகி அம்மனையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா உடனடியாக நம்முடைய பிரச்சனையை தீர்த்து வச்சிருவாங்க. மேலும் இதில் நம்ம பயன்படுத்தி இருக்கக்கூடிய பொருட்களான பூண்டு, கிராம்பு, மேலும் இந்த கோடு இருக்குது இல்லையா, இப்போ நான் சொன்ன நம்பர், இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சேர உடனடி பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நம்பருக்கு அவ்வளவு சக்தி உண்டு. நம்மளுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் நீக்கக்கூடிய சக்தி இந்த நம்பருக்கு வந்து உண்டு. இப்போ மனதார வந்து வேண்டிக்கிட்டு, நான் முன்பே சொன்ன மாதிரி நீங்கள் பெட்ரூமில் தூங்குனீங்கன்னா பெட்ரூமில் நான்கு மூளை பகுதியிலையும், அதாவது நாலு கார்னர் இருக்குது பாருங்கள், அந்த கார்னர் பகுதியில் ஒவ்வொரு பல்லாக வந்துட்டு நீங்கள் நாலு மூளைக்கும் நாலுன்னு வச்சுருங்க. ஹாலில் படுக்கிற மாதிரி இருந்தால் ஹாலில் இதே மாதிரியே நீங்கள் நாலு மூளைக்கும் நாலுன்னு வந்து வச்சுருங்க. கண்டிப்பாக மூளை பகுதியில் தான் வைக்கணும், கார்னர் பகுதியில் தான் வைக்கணும். இது போல் வந்து வச்சுடுங்க. நிம்மதியாக படுத்து தூங்குவீங்க. விடியும் பொழுதுலேயே உங்கள் மனசில் ஒரு நல்ல தெளிவு பிறந்திருக்கிறத நல்லா வந்து உணருவீங்க. குழப்பங்கள் எல்லாம் நீங்கி இருக்கும், உடல் உபாதைகளும் நீங்கி இருக்கும். ஒரு இனம் புரியாத பயம், பதட்டம்னு என்னென்னவெல்லாம் இருந்துச்சோ அது எல்லாமே வந்து நீங்கி இருக்கும். ஏன்னா இதுக்கு வந்து அந்த சக்தி உண்டு. இது முழுவதும் ஞாயிறு இரவு முழுவதும் இது வந்து அப்படியே வந்து இருக்கட்டும். மறுநாள் காலையில் திங்கக்கிழமை நீங்கள் குளிக்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. இல்லைன்னா திங்கக்கிழமை எந்த நேரத்தில் முடியுமோ அந்த நேரத்தில் இந்த நாலு கிராம்பையும் வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. பூண்டையும் வந்து நீங்கள் தூக்கி போட்டுருங்க. இல்லைன்னா இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேப்பர் வச்சோ இல்லை ஒரு கற்பூரத்தை வச்சோ இந்த பூண்டையும் கிராம்பையும் வந்து நீங்கள் எரிச்சிட்றதும் நல்லது தான். ஏதாவது ஒரு வகையில் இதை வந்துட்டு நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். இதை வந்து இந்த சண்டே செய்ய முடியலன்னா அடுத்த சண்டே நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகள் இன்றைக்கோட முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு நீங்கள் தாராளமாக நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது குறித்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.